இக்கதையில் வரும் சம்பவங்கள் அனைத்தும் கற்பனையே, யாரையும் புண்படுத்தும் நோக்கம்படி எடுக்கப்படவில்லை.
ஏக்கா, குப்பை கொண்டு வாங்கக்கா.
யாரு பாட்டி?
குப்பை எடுக்க வந்திருக்காங்கப்பா.
நீ சீனோ இல்ல ஆயா தலையில இருக்கிற பேனோ, அவ்வளோ பெரிய காமெடி.
ஏம்மா நேற்று வரல?
எனக்கு உடம்பு ஒன்றும் முடியலங்கக்கா, நான் தாக்கா நேற்று வரல.
வேலை எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி உடம்பையும் பார்த்துக்கணும்.
ஆ சரிங்கக்கா. அண்ணே, குப்பை கொண்டு வாங்கண்ணே. புரியலண்ணே.
நேத்து ஏமா அல்ல?
நேற்று உடம்பு
குப்பை அள்ளுறதோட நேத்துக்கு என்ன உனக்கு பெரிய வேலையா?
இல்லைண்ணே, நேற்று உடம்பு சரியில்லை.
கவர்மெண்ட் அதனால தானே உனக்கு தரான் சம்பளம். அள்ளி வச்சிருக்க குப்பையை எடுத்துட்டு போ, சீக்கிரம் எடுத்துட்டு போ, ஒரே வாடையை அடிக்குது.
அது என்ன சொன்னீங்க? வாடை அடிக்குதா? அது உங்களுக்கு வெறும் வாடை, எங்களுக்கு அதுதான் வாழ்க்கை. கவர்மெண்ட் சம்பளம் தராங்களா? நாங்க ஒவ்வொரு வீட்டுல போய் குப்பை அள்ளி, யாராரோ துப்புன எச்சி, எங்கெங்கேயோ கிடக்கிற குப்பை அதெல்லாம் அள்ளி எங்களுக்கு என்னென்னமோ பிரச்சனை வந்து அதெல்லாம் பார்க்காம எங்க வீட்டு கஷ்டத்துக்காகவும் எங்க வயிற்று பொழப்புக்காகவும் இந்த வேலையை கடமை உணர்ச்சியா பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல இது மாதிரி பேசுறத நிறுத்திட்டு நீங்க முதல்ல மாறுங்க. அப்புறமேல இங்க இருக்க சுற்றுச்சூழல் தானாவே மாறும். சரிங்களா?
மனிதர்களே இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும்போது சுற்றுச்சூழலும் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொண்டே தான் இருக்கு. இங்க ஒவ்வொரு மக்களும் சின்ன சின்னதா பண்ற அலட்சியம் இன்றைய சமூகத்தை பெரிதா பாதிக்குது. இப்படத்தை நாட்டை தூய்மைப்படுத்துவதற்கு சமர்ப்பிக்கிறேன்.